ஹலோ நண்பர்களே, எல்லாருக்குமே ஒரு அரிய சந்தர்ப்பம். பிரணீஸ் கொழும்பு சேல்னு சொல்லி ஒரு மெகா சேல் ஒன்று இங்கே கொண்டு வந்துக்கிறாங்க. ஒரு பிரம்மாண்டமான சேல். இது வந்து புல்மோட்டையில் எங்கட ஊர்லேயே வந்து இருக்குது. எங்களோட ஊர் மக்கள் எல்லாருக்குமே ஒரு குட் சான்ஸ் தான் இது. ஸ்டார்டிங் வந்து 50 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும் நீங்கள் எதை எடுத்தாலுமே இந்த ப்ரைஸுக்குள்ளே தான். ஸோ இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டுறாதீங்க, எல்லாருமே வாங்க. இந்த பிளேஸ் எங்கே இருக்குதுன்னு சொன்னால், எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புல்மோட்டை பஸ் ஸ்டாண்ட் இதுதான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புல்மோட்டை பஸ் ஸ்டாண்டில் இருந்து பக்கத்தில் இருக்கிற இந்த சந்தையில் தான், இதுக்குள்ளே தான் இந்த பிரணீஸ் கொழும்பு சேல் வந்து போட்டிக்கிறாங்க. இந்த பிரம்மாண்டமான பிரணீஸ் கொழும்பு சேல் வந்து முதல் முறையாக புல்மோட்டைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக செய்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ இது வந்து ஒரு அரிய சந்தர்ப்பம் எங்களோட ஊர் மக்களுக்கு. இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் சொன்னால் ரொம்பவும் சீப்பான ப்ரைஸில் உங்களுக்கு வேண்டிய அனைத்து பொருட்களையுமே இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த லைனில் வந்து நீங்கள் எதை எடுத்தாலுமே 3 பீஸ் வந்து 350 ரூபா. இது எல்லாமே வந்து 3 பீஸ் 350 ரூபா. இந்த மக்கள் எல்லாமே வந்து 3 பீஸ் 350 ரூபா. இங்கெல்லாம் சைட்டில் இது 2 பீஸ் 350 ரூபா. இந்த கிளாஸ் ஐட்டங்கள் இது எல்லாமே வந்து 2 பீஸ் 350. இதெல்லாமே வந்து 2 பீஸ் 350. இது வந்து 2 பீஸ் 350. 2 பீஸ், 2 பீஸ் 350. இது வந்து 1 பீஸ் 200. இந்த ஐட்டம் எல்லாமே வந்து 1 பீஸ் 200. வந்து இதில் வந்து நீங்கள் எந்த பிளேட் ஐட்டங்கள் பவுல் எடுத்தாலும் 350. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு வேண்டிய கலரில் வந்து இதெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள். ஸோ எதை எடுத்தாலுமே 350. இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே வந்து முடிய முடிய அடுக்கி வைப்பாங்க. உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள். இது வந்து 1 பீஸ் வந்து 100. இது இருக்கிற எல்லாமே வந்து 100 ரூபாய் ஐட்டங்கள். இது எல்லாமே வந்து 100 ரூபாய் ஐட்டங்கள். இதெல்லாம் வந்து 150 ரூபாய் ஐட்டங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் 150 ரூபாய் ஐட்டங்கள். இது வந்து 2 பீஸ், இது வந்து 2 பீஸ் 350. 2 பீஸ் 350. 1 பீஸ் 350. இதெல்லாம் வந்து 1 பீஸ் 350. எல்லாமே வந்து 1 பீஸ் 350. இதில் வந்து நீங்கள் எந்த சைஸ் எடுத்தாலும் 350. எந்த சைஸ் எடுத்தாலும் 350. இது 6 பீஸ் 350. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் விரும்புகிறத எடுத்துக்கொள்ளலாம். 6 பீஸ், 6 பீஸ் வந்து 350. எதை எடுத்தாலும் 6 பீஸ் 350. இதில் எல்லாமே வந்து 6 பீஸ் 350.
இது மட்டும் ஒன் பீஸ் 100. இதெல்லாம் வந்து இந்த டூல்ஸ் ஐட்டங்கள். இதெல்லாமே வந்து சுட்டியல் என்ன நல்லா பராமரிக்க சுட்டியல் ஐட்டங்கள். ஸோ இதெல்லாமே வந்து 350 ரூபா. இதில் நீங்கள் எதை எடுத்தாலும் 350 ரூபா. டேப் ரோல் எல்லாமே இருக்குது. ஸோ உங்களோட வந்து மெக்கானிக்கல் ஐட்டங்கள் எல்லாமே வந்து இதில் இருக்குது. நீங்கள் மெக்கானிக் பார்க்கக்கூடிய டூல்ஸ் எல்லாமே வந்து இதில் இருக்குது. இது எல்லாமே வந்து இது வந்து ஒன் பீஸ் 250 ரூபா இங்கே இருக்கிறது. இதில் ரெண்டு ப்ரைஸில் இருக்குது. 350 ரூபா ப்ரைஸ்லேயும் இருக்குது, 250 ரூபா ப்ரைஸ்லேயும் இருக்குது, 150 ரூபா ப்ரைஸ்லேயும் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து 150 ரூபா ஒன் பீஸ். இது எல்லாமே வந்து ஒன் பீஸ் 150. எல்லாம் 150. இங்கே பாருங்கள், இதில் ப்ரைஸில் இதை பார்க்க விளங்கும் ஒரு ப்ரைஸில் இருக்குது. ஸோ இதிலிருந்து ஸ்டார்ட் வந்து 250. இது எல்லா திங்ஸுமே வந்து 350 ரூபா. இந்த பக்கெட் ஐட்டங்கள்லாம் வந்து 200 ரூபா ஒன் பீஸ். இது 350 ரூபா. இது எல்லாமே வந்து 350 ரூபா. அவனை 350 ரூபா. ஆ சரியா, நல்ல பிரச்சனை இல்லை. ஒன் பீஸ் 250. இதெல்லாம் வந்து ஒன் பீஸ் 350. வந்து 350. சில்ட்ரன்ஸுக்குரிய ஐட்டங்கள், கிச்சனுக்குரிய ஐட்டங்களும் இருக்குது. இதெல்லாம் வந்து 350. இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து 350. இதெல்லாம் 350. இதெல்லாமே வந்து 350. உங்களோட கிச்சன் ஐட்டங்கள் தான் இதெல்லாம். கிச்சனுக்குரிய ஐட்டங்கள் 350. ஒன் பீஸ் 300. இதெல்லாம் வந்து 350. இதில் பார்க்குற திங்ஸ் எல்லாமே வந்து 350. இதெல்லாம் வந்து 250. இந்த திங்ஸ் எல்லாம் வந்து சில்ட்ரன்ஸுக்குரிய ஐட்டங்கள். இதெல்லாமே வந்து விளையாட்டு பொருட்கள். இதெல்லாமே வந்து 350. எல்லாமே 350. இதில் எதை எடுத்தாலும் 350. பெயிண்டிங் ப்ரஷ், இந்த வால், இதெல்லாம் வந்து ரெக் ஐட்டங்கள். இது எல்லாமே வந்து 350. இதெல்லாமே வந்து 350. ஸோ மலைக்கு போகிற ரெயின் கோட் இதெல்லாமே வந்து 350. ஓ எஸ், இதெல்லாம் வந்து ரெயின் கோட். இதெல்லாம் 350. எஸ் எஸ். ஓ பாவன் பாவன் அதை காட்டி எதாவது காட்டு வா இப்படியா. இதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு ஐட்டங்கள் வந்து 350. இது வந்து ஒரு செட்டு 350. பால்வடி. ஓ கலர், இது வந்து கலர் பேப்பர், இதெல்லாமே வந்து 350.
350.
350. இதெல்லாமே வந்து கிச்சனுக்கு இது இந்த டைல்ஸ் ஸ்டிக்கர்னு சொல்லுவாங்க, இந்த பவுல் கொட்டுறது. இதெல்லாமே வந்து 350. இதெல்லாமே வந்து 350. எல்லாமே வந்து அதெல்லாம் என்னடா, என்ன சாமான் இது? என்ன சாமான்டா சொல்கிறா?
எனக்கு தெரியும்.
தெரியும், அப்போ தெரியும்.
மாவுள் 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 வந்து.
இது வைபர் என்ன?
ம்.
வைபர் இதெல்லாமே வந்து 350. எல்லாமே வந்து 350. இது சில்ட்ரன்ஸுக்குரியதா இது?
ஓ,
ஓ, இதெல்லாம் வந்து 350. இதெல்லாம் 350. முக்கியமாக இதெல்லாம் வந்து கிச்சனுக்குரிய ஐட்டங்கள். இதெல்லாமே வந்து 350.
எல்லாமே 350.
இதெல்லாம் 350. 350. இது வந்து மாவாரி, மாவாரி 350. ஓகே, இது சட்டி, சட்டி 350. அதுதான் பொரிக்கஞ்சட்டி. இது எவ்வளோ? 350. இதில் எதை எடுத்தாலும் நீங்கள் 350. காட்டுறேன்னு சொல்லி உடச்சி விட்றாத. எல்லாம் இதெல்லாம் வந்து பெரிய சட்டி பாருங்கள். இதெல்லாம் வந்து 350. எல்லாமே வந்து 350. பொரிக்கஞ்சட்டி. இதில் நீங்கள் எந்த சைஸ் எடுத்தாலும் அது 350. எந்த சைஸ் எடுத்தாலும் 350.
இது டெஸ்ட்
இதெல்லாம் வந்து கேக்லாம் ஊற்றி வைக்கலாம், இந்த மாதிரி இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் வந்து 350. அடுத்தது வந்து இருக்கிற சட்டி, இதெல்லாம் 350.
காய்கறி.
ஓ, இதெல்லாமே 350. சில்வர் அலுமினியம் பொரிக்கஞ்சட்டி. ஸோ இதெல்லாமே வந்து 350. இதில் நீங்கள் எந்த சைஸ் எடுத்தாலும் 350.
மீன் பொரியல்.
ஓ, இதெல்லாம் வந்து மாவரைக்கிறேன், மாவரைக்கிறியோ அரிசி அரைக்கிறேன், பொரியல் போடலாம், எல்லாம் செய்யலாம்.
பொரியல் போடுறியா?
ஓ, இந்த பொடியும் சொல்கிறேன். என்ன பொறி? பொரியல் போடுறீ. இது வந்து ஜொக்கு ஐட்டங்கள் எல்லாமே 350. இதெல்லாமே வந்து 350. இதெல்லாமே வந்து 350.
எல்லாமே
இதெல்லாமே 350. வைக்கிற மினிஸ்டான் வந்து 350. இந்த இது வந்து அடுப்பு வைக்கிறது, இது 350. இந்த லைட்ஸ் எல்லாமே வந்து 350. இதெல்லாம் வந்து 200 ஐட்டங்கள். எல்லாமே வந்து 200 ஐட்டங்கள். இதெல்லாம் வந்து கிச்சனுக்குரிய ஐட்டங்கள் தானே இதெல்லாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து 200 ரூபா, 200 ரூபா. இதெல்லாம் வந்து இந்த கேரட் வெஜிடபிள்ஸ் சீவுறது. ஸோ இந்த ஐட்டங்கள் எல்லாமே வந்து 200 ஐட்டங்கள். இது வந்து 100 ரூபா என்ன? 100. இது வந்து 150 ரூபா.
இது சரி.
ஸோ நல்லா முதுசோரி எல்லாமே இருக்கு. இது எல்லாமே வந்து 150 ரூபா ஐட்டங்கள். இதெல்லாம் வந்து 150 ரூபா. இது வந்து 150 ரூபா. இதெல்லாமே வந்து 150, 150. எல்லாமே வந்து இதில் இருக்கிற எப்படி எல்லாமே வந்து 150. இது எல்லாமே வந்து 200 ரூபா. இதில் நீங்கள் எதை எடுத்தாலுமே 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 200. எதை எடுத்தாலுமே 200. இதெல்லாமே வந்து சாடி ஐட்டங்கள். சாடி ஐட்டங்கள் வந்து 350 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து 50 ரூபா ஐட்டங்கள். இது எல்லாமே வந்து 50 ரூபா. எல்லாமே வந்து 50 ரூபா ஐட்டங்கள்.
இதெல்லாமே வந்து 100 ரூபாய் ஐட்டங்கள். 100 ரூபா கைப்புறமே. இதெல்லாமே வந்து 100 ரூபா ஐட்டங்கள். 100 ரூபா, 100 ரூபா. எதை எடுத்தாலும் 100 ரூபா. இதில் எதை எடுத்தாலும் 100 ரூபா. இது வந்து ஒரு இப்படி ஒரு தட்டு இடியப்பம் சுடுற தட்டு வந்து இது வந்து 150 ரூபா. ஸோ இதில் வந்து 12 இருக்குது, 150 ரூபா. எல்லாமே வந்து 100 ரூபா.